نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. قال الله تعالى جل جلاله وعما نواله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان لنبي أن يغل ومن يغل يأتي بما غل يوم القيامة. صدق الله العظيم. وقال سيد الأنبياء ورسول الكرام صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاثة: صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு மாத்திரமே உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியம் நிறைந்த அருமை சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், சித்தீக்கீன்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், பாக்கியமான ஜும்மாவுடைய நாளில் சமூகம் தந்திருக்கக்கூடிய நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் என்றென்றும் நீங்காமல் நம்மிடத்திலே வந்து சேரட்டுமாக. ஆமீன்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்கான சேமிப்பு செய்யக்கூடிய இடமாய், விவசாயம் செய்யக்கூடிய களமாய் இந்த உலகத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் அவனோடு சேர்ந்து அவனுடைய எல்லா அமல்களும் மௌத்தாகிவிடும், அவனை பின்தொடராது. ஆனால் மூன்றே மூன்று மாத்திரம் மனிதன் வஃபாத்தாகிவிட்டாலும் மௌத்திற்கு பின்னாலும் அவனை பின்துயரக்கூடிய மூன்று விஷயங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சதகத்தின் ஜாரியத்தின், நிரந்தர தர்மம். அதே போல மக்களுக்காக வேண்டி அவர் கற்றுக் கொடுத்த பயனுள்ள கல்வி. மூன்றாவதாய் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகள். இந்த மூன்றும் ஒரு மனிதன் வஃபாத்திற்கு பின்னாலும் அதோடு துண்டித்து விடாமல் அவனை பின்தொடரக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், சதகா என்பது வேறு, சதகத்துல் ஜாரியா என்பது வேறு. ஆனால் இந்த உலகத்தில் அநேகமான பேர் சதகா செய்கிறார்கள், சதகத்துல் ஜாரியா நிறைய பேர் செய்ய தவற விட்டு விடுகிறார்கள். சதகா என்பது ஹயாத்தாக இருக்கிற போது நீங்கள் யாராவது யாசகம் கேட்டால், ஏழைகள், உறவுகள், தேவை உள்ளவர்கள் கேட்டால் நீங்கள் கொடுப்பது இந்த உலகத்தில் அதற்கு பெயர் சதகா. ஆனால் சதகத்துல் ஜாரியாவை நிறைய பேர் கொடுப்பதை தவற விட்டு விடுகிறார்கள். அது என்ன சதகத்துல் ஜாரியா என்றால், உங்களுடைய மௌத்திற்கு பின்னாலும் நிரந்தரமாய் மண்ணறைக்கு போய் கண்ணை மூடி மறுமை வாழ்க்கையை சம்பவித்ததற்கு பின்னாலும் இந்த நன்மை உங்களுடைய பயன்பாட்டில் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு பெயர் சதகத்துல் ஜாரியா. அந்த வகையில் மார்க்கம் சொல்லுகிறது, ஏராளமான நிலையான தர்மங்கள் இந்த மார்க்கத்தில் நிறைய உண்டு. சதகத்துல் ஜாரியா நிரந்தர தர்மத்திற்கான வழிகள் இந்த மார்க்கத்தில் நிறைய உண்டு. அந்த நிறைய சதகத்துல் ஜாரியாக்களில் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அமல் என்று நாம் எடுத்துக்கொண்டால் இந்த மார்க்கம் சொல்லுகிறது, வக்ஃபு என்கின்ற இந்த நிலையான தர்மம் அது இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மிக மிக முக்கியமான மௌத்திற்கு பின்னாலும் பின்தொடரக்கூடிய அமல் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வக்ஃபு என்கின்ற இந்த சட்டம் வேற எந்த சமயத்திலேயும் இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு சட்டத்தை எந்த மதமோ சமயமோ இதுவரை சொல்லவில்லை. அதாவது அருமை சஹாபாக்கள் வக்ஃபு செய்தார்கள், தாபீன்கள் வக்ஃபு செய்தார்கள், தபஉ தாபீன்கள் வக்ஃபு செய்தார்கள். அதற்கு பின்னால் வந்த ஏராளமான தனவந்தர்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள், ஏன் இந்த இந்தியாவினுடைய ஆண்ட அரசர்கள் முதற்கொண்டு எல்லாரும் வக்ஃபு என்கின்ற நிலையான தர்மத்தை அவர்கள் இறந்ததற்கு பின்னாலும் எனக்கு நன்மை வேண்டும் என்று செய்து விட்டு விட்டு போனார்கள். நிலையான வக்ஃபு என்பது நிலபுலன்களை வக்ஃபு செய்தார்கள், எக்கச்சக்கமான பயனுள்ள பொருட்களை வக்ஃபு செய்வார்கள், நூலகங்கள் அமைப்பார்கள், புத்தகங்களை வக்ஃபு செய்வார்கள், கிணறுகள், ஆறுகள், குளங்கள் வெட்டி வைத்து வக்ஃபு செய்வார்கள், மதரசாக்களுக்காக வேண்டி, மஸ்ஜிதுகள் மஸ்ஜிதுகளுக்காக வேண்டி, யதீம் கானாக்களுக்காக வேண்டி என்று ஏராளமான வக்ஃபுகள் இந்த இந்திய திருநாட்டில் நிறைய அரசர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் வந்த தனவந்தர்கள், பணக்காரர்கள், வணிகர்கள் எல்லாம் இது நிரந்தர தர்மம் என்று விளங்கி வைத்து இந்த வக்ஃபை அவர்கள் செய்திருக்கிறார்கள். காரணம், நம்முடைய மௌத்திற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் இறந்ததற்கு பின்னாலும் நன்மை வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவைகளெல்லாம் இந்த உலகத்தில் செய்யப்பட்ட வக்ஃபுகள் என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். வக்ஃபு என்கின்ற இந்த சட்டம் இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரமே தரப்பட்டிருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அமல், ஒரு சட்டம் இது. மாற்று மத சமயத்தவரிடத்திலே போய் கேளுங்கள், வக்ஃபு மௌத்திற்கு பின்னால், இறந்ததற்கு பின்னால் நீங்கள் ஏதாவது நிலையான தர்மம் செய்ய முடியுமா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. காரணம் என்னவென்றால், முதலில் மறுமை சார்ந்த நம்பிக்கை இருந்தால்தான் அவர்கள் முதல் வக்ஃபே முதலில் செய்வார்கள். மறுமை சார்ந்த நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. மறு ஜென்மமா, மறு பிறவியா, திரும்ப பிறப்போமா, திரும்ப எழுப்பப்படுவோமா மாட்டோமா என்கின்ற நம்பிக்கை, மறுமை சார்ந்த நம்பிக்கை அவர்களிடத்திலே இல்லாமல் போனதால் மறுமைக்கு பின்னாலும் நம்மிடத்திலே வரக்கூடிய இந்த வக்ஃபும் அவர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி அல்ல. யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வை எவ்வளவு தூரம் ஈமான் கொண்டார்களோ அதே தூரம் இவர்கள் மறுமையை, மறுமை சார்ந்த விஷயங்களையும் இந்த இஸ்லாமியர்கள் ஈமான் கொண்டார்கள். அதன் காரணமாகத்தான் தான் ஹயாத்தாக இருக்கிற போது சம்பாதித்த சொத்துக்களை, சம்பாதித்த உழைத்து ஈட்டிய அந்த எல்லா காசு பணங்களை எல்லாம் மறுமைக்கு பின்னாலும் நமக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் அதை வக்ஃபு செய்துவிட்டு போனார்கள். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிறோம், வக்ஃபு என்பது நிறைய வகையில் இருக்கிறது. கல்விக்கான வக்ஃபு மிக முக்கியமானது, மருத்துவத்திற்கான வக்ஃபு முக்கியமானது. அந்த வகையில் காலேஜுகளுக்கும் யூனிவர்சிட்டிகளுக்கும் கொடுக்கப்பட்ட வக்ஃபுகள் தான் இந்த உலகத்தில் நிறைய கொடுக்கப்பட்ட வக்ஃபுகள். படித்து பார்க்கிற போது மிக மிக ஆச்சரியமாக இருக்கிறது சில வரலாற்று செய்திகளை. கல்விக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட வக்ஃபுகள் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரியது என்றால், எகிப்திலே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களில் ஆக மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இன்றைக்கும் எகிப்திலே கெய்ரோவிலே காஹிராவிலே இருக்கக்கூடிய அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. அந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களிலேயே பெரிய பல்கலைக்கழகம் அல் அஸ்ஹர். ஆனால் அந்த அஸ்ஹர் இன்றைக்கு வரைக்கும் தொய்வில்லாமல் நடப்பதற்கு ஏதாவது நிரந்தர வருமானம் ஒன்று இருக்க வேண்டுமா இல்லையா? ஒரு பள்ளிவாசல் நிரந்தரமாக நடக்க வேண்டுமானால் நிரந்தர வருமானம் தேவை. மதரசா தொடர்ந்து நடக்க வேண்டுமானால் நிரந்தர வருமானம் தேவை. அந்த வகையில் ஒரு பெரிய உலகத்தினுடைய இஸ்லாமிய பல்கலைக்கழகமே நடக்க வேண்டுமானால் நிரந்தர வருமானம் என்பது அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு உலகம் முழுக்க வக்ஃபு இருக்கிறது என்று வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார்கள். எகிப்திலே இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டிக்கு இலங்கையில எப்படி வக்ஃபு சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்தோனேசியாவில் இருக்கிறது சொத்து இருக்கிறது, ப்ராப்பர்ட்டி என்கின்ற சொத்து அஸ்கரினுடைய சொத்து இலங்கையில் இருக்கிறது, இந்தோனேசியாவில் இருக்கிறது. அதே போல சுமத்ரா தீவினுடைய கரையின் ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் அஸ்கருக்கு சொந்தமானது. ஆசிய நாடுகள் என்று எதுவெல்லாம் நாங்கள் நாம் சொல்கிறோமோ அத்தனை நாடுகளினுடைய கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய தாய்லாந்து உள்ளிட்ட, இங்கிலாந்து உள்ளிட்ட, இந்தோனேசியா உள்ளிட்ட அத்தனை இடத்திலேயும் அஸ்கருக்கு வக்ஃபு சொத்து இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். காரணம், அந்த காலத்திலே எல்லாம் பெரியோர்கள் தான் வஃபாத்தாகிற போது தன்னுடைய சொத்திலே இருந்து மூன்றில் ஒரு பகுதி, மொத்த சொத்தையும் வக்ஃபு செய்ய முடியாது மார்க்க சட்டப்படி, மூன்றில் ஒரு பகுதி நான் மௌத்தாக போகிறேன், இதோ எகிப்தில் இருக்கக்கூடிய கைலோவில் இருக்கக்கூடிய அஸ்கருக்கு என்னுடைய மூன்றில் ஒரு பகுதியை வக்ஃபு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு விடுவார்கள். அப்படி பார்க்கிற போது உலகம் முழுக்க அஸ்கருக்கு வக்ஃபு சொத்து என்பது இலங்கையில், இந்தோனேசியாவில், சுமித்ரா தீவில், ஆசிய நாடுகளுடைய கரையோரத்தில், தாய்லாந்தில் எல்லா இடத்திலையும் இருக்கிறது. அந்த காலத்திலே வாழ்ந்த பெரியோர்கள் தன்னுடைய மரணத்திற்கு பின்னாலும் நிரந்தர தர்மம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த வக்ஃபை செய்து வைத்தார்கள். ஆனால் கைசேதம், இன்றைய இஸ்லாமிய சமூகம் சதக்கா செய்கிறது, உயிரோடு இருக்கிற போது தான தர்மம் செய்கிறது. ஆனால் சதக்கத்துல் ஜாரியா என்கின்ற நிரந்தர தர்மத்தை இன்றைக்கு செய்ய மறந்துவிட்டது. சில பணக்காரர்கள் சுற்றுலா போவதற்காக வேண்டி ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்கிறார்கள். ஆனால் யாராவது வந்து கேட்டால் அந்த சுற்றுலா போகக்கூடிய காசை சேமித்து வைத்து இங்கே நிரந்தர தர்மமாக கொடுக்கலாம், சதக்கா ஜாரியாவாக தரலாம் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு வரவில்லையே. காரணம், இன்றைக்கு சதக்கத்துல் ஜாரியா வக்ஃபு என்கின்ற அமலே கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு வருகிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்கிறோம். அதே போல பார்க்கிறோம், மருத்துவத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் வக்ஃபு செய்யப்பட்ட வரலாறுகள் இருக்கிறது. சில வரலாறுகளை படிக்கிற போது ஆச்சரியமாக தெரிகிறது. என்ன, திருமணம் ஆகாத குமர்கள், ஆணாகினும் பெண்ணாகினும் யாராக இருந்தாலும் அவர்களுடைய குமர காரியத்திற்காக வேண்டி இந்த தொகையை நான் என் சொத்திலிருந்து எடுத்து வைக்கிறேன் என்று வக்ஃபு செய்துவிட்டு போனவர்கள் நிறைய. சத்திரம் கட்டிவிட்டு போனார்கள் நிறைய பேர்கள். எதற்காக வேண்டி? ஏழை எளியோர்கள், வழிப்போக்கர்கள் வந்து தங்கி சாப்பிட்டு விட்டு போக வேண்டும் என்று சத்திரம் கட்டிவிட்டு அதற்கு வக்ஃபு செய்துவிட்டு போனவர்கள். சில வக்ஃபுகள் பார்க்கிறோம், நாய்கள், ஆடு மாடுகளினுடைய பராமரிப்புகளுக்கு கூட வக்ஃபை எழுதிவிட்டு போன இஸ்லாமிய ஆட்சியாளர்களுடைய வரலாறுகள் இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த வகையில் நாம் வக்ஃபை குறித்து, நிரந்தர தர்மத்தை குறித்து இந்த ஜும்மாவில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதலில் வக்ஃபு என்றால் என்ன? அரபி வார்த்தைக்கு நேரடி பொருள் நிறுத்துதல், ஸ்டாப் என்று அதற்கு பொருள். என்ன நிறுத்துதல்? ஒரு மனிதர் வக்ஃபு என்று கொடுத்து விட்டால் தனி மனித உரிமை என்பது நிறுத்தப்பட்டு அது அல்லாஹ்வினுடைய உரிமைக்கு அது போய்விடும். அதற்கு பெயர் வக்ஃபு. எந்த ஒரு தனி மனிதர் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் இந்த பள்ளிவாசலை, மதரசாவை, இந்த கட்டிடத்தை, இந்த சத்திரத்தை, இந்த மருத்துவமனையை நான் வக்ஃபு செய்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான். அதோடு அவருக்கு உரிமை என்பது, அதிகாரம் என்பது நிப்பாட்டப்பட்டு விட்டு அந்த அதிகாரம் எல்லாம் அல்லாஹ்வினுடைய கரத்தில் போய்விடும். அப்படியானால் இவர் அதற்கு ஓனர் அல்ல. ஓனர்ஷிப் என்பது அல்லாஹ்வுடைய கரத்தில். கியாமத்து வரை வக்ஃபு செய்யப்பட்ட ஒரு பொருள் கியாமத்து வரை வக்ஃபு தான், திரும்ப மனிதர்களுடைய கையில் திரும்ப வராது என்பதுதான் இஸ்லாமிய ஆழமான சட்டமாக இருக்கக்கூடிய அந்த வேலை வேளையில் தனி மனிதனுக்கு அந்த சட்டம், அதாவது கொடுத்தவரே கொடுத்தவரே திரும்ப அதை வாங்க முடியாது, கியாமத்து வரைக்கும் அல்லாஹ்வுக்கு தானே சொந்தம்.
பள்ளிவாசலுக்காக வேண்டி நான் கம்பி கொடுத்தேன், பள்ளிவாசலுக்காக வேண்டி கார்பெட்டு பாய் வாங்கி கொடுத்தேன், செங்கல் சிமெண்ட் வாங்கி கொடுத்தேன் அல்ல. எப்போது வக்ஃபு என்று சொல்லிவிட்டோமோ கொடுத்தவரே திரும்பி அதை வாங்க முடியாது, இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று அது ஆகிவிடுகிறது. அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், வக்ஃபினுடைய துல்லியமான எக்கச்சக்கமான சட்டங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வக்ஃபு செய்யக்கூடியவர் மாதியான வார்த்தையை, சென்ற கால வார்த்தையை பயன்படுத்தி சொல்ல வேண்டும். என்னுடைய இன்ன சொத்தை கூலியை அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்தவனாக நான் வக்ஃபாக உங்களிடத்திலே கொடுத்து விட்டேன் அல்லது தந்து விட்டேன் என்று மாதியான வார்த்தை, சென்ற கால வார்த்தையாக பயன்படுத்த வேண்டும். மனதில் சொன்னால் அது வக்ஃபாகாது, மனதால் நினைத்தால் வக்ஃபாகாது. வாயளவிலோ அல்லது எழுத்து வடிவிலோ அதை நீங்கள் ரெண்டு சாட்சிகள் வைத்து, மூணு சாட்சிகள் வைத்து நீங்கள் வக்ஃபு செய்ய வேண்டும். பள்ளிவாசல் கட்டி முடித்துவிட்டு பள்ளிவாசலினுடைய திறப்பு விழாவில் இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த பள்ளிவாசலை இறைவனுக்காக வேண்டி நான் வக்ஃபாக தந்து தந்து விட்டேன், கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் தான் அதற்கு பின்னால் ஜும்மா நடத்துவது அந்த பள்ளிவாசலில் ஆகுமானது. இல்லை என்றால் ஜும்மா நடத்த முடியாது. அந்த அளவிற்கு வக்ஃபினுடைய சட்டங்கள் நுணுக்கமானது. ஒரு சொத்து என்பது கூட்டாக இருக்கிற போது பிரிக்கப்படாத சொத்தில் என இனிமேல் பிரிக்கக்கூடிய என்னுடைய சொத்திலே இருந்து வக்ஃபு செய்கிறேன் என்று சொல்ல முடியாது. கூட்டாக இருக்கக்கூடிய சொத்தில் வக்ஃபுடைய சட்டம் முறிந்து போகும். தனியாக பிரித்ததற்கு பின்னால் தான் வக்ஃபு முழுமையாக அவருடைய உரிமையின் கரத்தில் வருகிறது. அதே போல தேவையற்ற பொருளை வக்ஃபு செய்வது கூடாது. ஹராமான பொருளை, மதுக்கூடத்தை, பெரிய மதுக்கூடத்தை ஒருவர் என்ன செய்கிறார், மக்களுக்காக வக்ஃபு செய்கிறேன், இது செல்லாது. அதே போல சில பேர்கள் கால கெடு வைத்து வக்ஃபு செய்வார்கள். அஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க, மாசம் நடத்திக்கிங்க, தொழுதுக்குங்க, அஞ்சு வருஷத்துக்கு பின்னால் திரும்ப என்கிட்ட வர வேண்டும் என்று கால கெடு வைத்து வக்ஃபு செய்ய முடியாது. ஆங்கிலத்தில் சொல்வது போல ஒன்ஸ் எ வக்ஃபு ஆல்வேஸ் வக்ஃபு. வக்ஃபு செய்வது அது கடைசி வரைக்கும் எப்போதும் அது வக்ஃபு தான். அந்த வக்ஃபில் திரும்ப காலக்கெடுவெல்லாம் வைக்க முடியாது. ஒரு வருஷத்துக்கு, ரெண்டு வருஷம், மூணு வருஷம் நான் தந்து விடுகிறேன், எங்க அத்தா உயிரோடு இருக்கிற வரைக்கும் வச்சுக்கோங்க, நான் என்னுடைய பையன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இதை வைத்துக் கொள்ளுங்கள், அதற்கு பின்னால் திரும்ப வாங்கிக் கொள்கிறேன் என்று வக்ஃபுடைய சட்டத்தில் செல்லாது. ஒரு தடவை கொடுத்து விட்டால் முழுக்க முழுக்க இறைவனுடைய கரத்தில் அது போய் சேர்ந்து விடுகிறது. இது வக்ஃபினுடைய ஆழ ஆழமான அழகான கூறப்பட்ட சட்டங்களில் ஒன்று. சரி, முதல் முதலில் வக்ஃபு என்கின்ற அமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்னால் இந்த அமலே உலகத்தில் கிடையாது. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நபிமொழி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நாயகத்திடத்திலே அல்லாஹ்வுடைய தூதரே, ஹைபர் போர் போர்க்களத்தில் எனக்கு ஒரு இடம் கிடைத்தது, அந்த இடத்தை என்ன செய்யலாம்? கமா தஅமுருனி பி யா ரசூலல்லாஹ், அந்த இடத்தை நான் என்ன செய்வது என்று கேட்டார்கள். அதற்கு முன்னால இந்த வக்ஃபு கொடுக்கக்கூடிய சட்டம் என்பது கிடையாது, உலகத்திலேயே இல்லை. அப்ப வந்து பெருமானாரிடத்திலே உமர் நாயகம் அவர்கள் வந்து கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். சொன்னார்கள், என்ன, அந்த இடத்தை நீ அப்படியே உன்வசம் வைத்துக்கொள், அந்த இடத்தை நீ வக்ஃபு செய்ய வேண்டாம், அந்த இடத்திலே இருந்து வரக்கூடிய பலன்களை நீ வக்ஃபு செய்து விட்டேன் என்று சொல் என்று சொன்னார்கள். அதாவது லா யுபாஹு, அதை விற்க வேண்டாம், லா யூஹபு, அதை அன்பளிப்பாக யாருக்கும் தர வேண்டாம், லா யூரசு, யாரையும் அதற்கு வாரிசாக ஆக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த இடம் அப்படியே உன்வசம் இருக்கட்டும், அந்த இடத்தில் விளையக்கூடிய விளைச்சல் அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வக்ஃபு செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஆலோசனை தான் இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட்ட முதல் வக்ஃபினுடைய மனிதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று புகாரி ஷரீஃபினுடைய அந்த கிதாபுகளில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த வகையில் நாம் பார்க்கிறோம், வக்ஃபு இந்த இந்தியாவில் என்னென்ன வக்ஃபு சட்டங்கள் எல்லாம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற போது, நம்முடைய இந்தியாவை ஆண்ட நிறைய மன்னர்கள் வக்ஃபு செய்திருக்கிறார்கள். இந்தியாவை ஆண்ட இஸ்லாமிய மன்னர்கள் ஷாக்கள் ஆண்டிருக்கிறார்கள், துக்குலக்குகள் ஆண்டிருக்கிறார்கள், லோடிகள், கில்ஜிகள், சையீதுகள், முகலாய மன்னர்கள் சுமார் எட்நூறு வருஷம் இந்த மண்ணை ஆண்ட பெரும்பெரும் அரசர்கள் சும்மா ஒரு சென்ட் ரெண்டு சென்ட் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எல்லாம் அல்ல, கோடிக்கணக்கில் பல கோடி ஏக்கரில் என்ன செய்தார்கள், வக்ஃபை இந்த மண்ணுக்காக வேண்டி தந்துவிட்டு போனார்கள். இஸ்லாமியர்களுக்கு தந்தார்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் மாற்று மத சமயத்தவர்களுக்கு கோவில்கள் கட்டுவதற்கும் கூட இஸ்லாமிய மன்னர்கள் நிலம் கொடுத்திருக்கிறார்கள். வரலாறுகளை படித்து பார்க்கிறவர்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல் இந்த இஸ்லாமிய மன்னர்கள் இஸ்லாம் மதரசா கட்டுவதற்காக வேண்டி, பள்ளிவாசலுக்காக வேண்டி, சத்திரம் கட்டுவதற்காக வேண்டி எந்த அளவிற்கு வக்ஃபு செய்தார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நாலு நாடுகள், சவுதி உட்பட ஐம்பத்தி நாலு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் கூட உலகத்திலேயே வக்ஃபு சொத்துக்களை நிறைய வைத்திருக்கிற ஒரு நாடு இஸ்லாமிய நாடு மட்டும்தான். அல்லாஹ் அக்பர். நாம் சிந்தித்து பார்க்கிறோம், அதெல்லாம் யார் கொடுத்தது? இஸ்லாமிய மன்னர்கள் இந்த சமூக நலத்திற்காக வேண்டி, கல்விக்காக, வேலை வாய்ப்புக்காக, இஸ்லாமியத்தினுடைய இபாதத்திற்காக, மருத்துவத்திற்காக அத்தனைக்கும் வாரி வழங்கிய சொத்தை கை வைப்பதற்கு இன்றைக்கு யாருக்கும் அதிகாரம் அல்ல. இந்திய அரசாங்கத்திற்கும் கூட அதில் கை வைப்பதற்கு அதிகாரம் கிடையாது. இந்த தலைப்பை சொல்லுவதற்கு உண்டான நோக்கம் என்னவென்றால், இன்றைக்கு சமீப காலமாக ஒரு சர்ச்சை பெரிய இந்தியா முழுக்க பேசப்படுகிறது. என்ன? இந்த வக்ஃபினுடைய சம்பந்தப்பட்ட அதில் கையிலே வைத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் குறித்த, நிர்வகிப்பவர்கள் குறித்த சில சர்ச்சைகள் இன்றைக்கு இந்தியா முழுக்க கிளம்பி இருக்கிறது. அந்த நிலையில் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம். என்னன்னா, முதலில் வக்ஃபு என்ன நோக்கத்திற்காக வேண்டி கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்திற்குத்தான் அதை பயன்படுத்த வேண்டும், வேறு நோக்கத்திற்கு அதை பயன்படுத்தக்கூடாது. சத்திரம் கட்டுவதற்காக வேண்டி ஒரு வக்ஃபு செய்துவிட்டு போயிருக்கிறார். சத்திரம் கட்டி ஏழை எளியோருக்கு, வழிபோக்கர்களுக்கு உணவு தர வேண்டும் என்று கட்டிவிட்டு போன அந்த சத்திரத்தை சமூக நலன் கருதி அதை அமலை தடை செய்துவிட்டு வேறொரு அமலை நான் அங்கே செயல்படுத்துகிறேன் என்று செய்ய முடியாது. அது வக்ஃபினுடைய சட்டத்தையே அடிவாங்க வைத்து விடும். பள்ளிவாசலுக்கு அந்த காலத்தில் விளக்கரிப்பதற்காக வேண்டி எண்ணெய் ஊற்றுகிறேன் என்று சில தொகைகளை வக்ஃபு செய்துவிட்டு போனார்கள். எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்றால் எண்ணெய் மட்டும்தான் ஊற்ற வேண்டும், அதுதான் வக்ஃபினுடைய சட்டம். மாறாக பள்ளிவாசலுக்கு அந்த காசை வைத்து பாய் வாங்கி போடக்கூடாது. பாய்க்கென்று வக்ஃபு செய்திருந்தால் அதை வைத்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. எந்த அளவிற்கு ஃபிக்ஹ் கிதாபுகள் எழுதுகிறார்கள், ஷர்த்துல் வக்ஃபி கனஸ்ஸில் குர்ஆன். இந்த வக்ஃபினுடைய நிபந்தனை என்பது குர்ஆனினுடைய எழுத்துக்களை போல. எப்படி குர்ஆனினுடைய எழுத்துக்களை கியாமத்து வரைக்கும் மாற்ற முடியாதோ அதே போல வக்ஃபு செய்யப்பட்ட அந்த எழுத்து, அந்த சொத்தை எந்த கட்டத்திலேயும் எதற்கும் நீங்கள் மாற்ற முடியாது. அவ்வளவு தூரம் வக்ஃபினுடைய சட்டங்கள் ஆழமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் சமீப காலமாக வக்ஃபை பற்றி நிறைய சர்ச்சைகள் கிளம்புகிறது. என்ன சுருக்கமாக, சுதந்திர இந்தியா கிடைத்து இருபத்தி எட்டு வருஷம் இன்றோடு முடிந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைத்து ஒரு ஏழு வருஷம் தள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இந்த வக்ஃபு சம்பந்தமான ஒரு வாரியம் அன்றைக்கு அமைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சில திருத்தங்கள் செய்யப்பட்டு அப்படியே முதல் முதலில் அரசியலமைப்பு சட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு அது அப்படியே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டு வாரியத்திற்கு சில அதிகாரமும் கொடுக்கப்பட்டது. வக்ஃபு வாரியம் என்ன செய்யும்? யாராவது என்னுடைய சொத்து இது என்று வக்ஃபை கொண்டாடினால் நீதிமன்றங்களில் வழக்காடி அதை மீட்டுக் கொண்டு வரக்கூடிய அதிகாரத்தை வக்ஃபு வாரியத்திற்கு இருக்கிறது என்று சில புதிய மாற்றங்களை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை அந்த சட்டம் அப்படியே நீடித்தது. ஆனால் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டில் சிறுபான்மையினருக்கு நாங்கள் நலனை கொண்டு வருகிறோம் என்று இந்த ஆளக்கூடிய சில மத்திய அரசு அரசுகளினுடைய சில அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள், நிறைய மாற்றங்களை நாங்கள் கொண்டு வருகிறோம் வக்ஃபுகளில்.
ஆல் இந்திய வக்ஃபு கவுன்சிலர், வக்ஃபு வாரியம் உள்ளிட்ட இந்த நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்று வருகிற போதே மாற்றங்கள் என்று என்று வந்தால் மிஞ்சி மிஞ்சி போனால் மாற்றம் ரெண்டு மாற்றம் செய்யலாம். சட்டம் அது நாலு மாற்றம் செய்யலாம். நாற்பது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். நாம் சிந்தித்து பார்க்கிறோம், இஸ்லாமியர்கள் இந்த தாக்கலை ஏன் எதிர்க்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல வருகிற இடத்தில் சுருக்கமாக, இந்தியாவினுடைய மொத்த வக்ஃபு வாரியத்தினுடைய நிர்வாகிகள் இருபத்தி ரெண்டு பேர். இந்த இருபத்தி ரெண்டு பேர்ல பத்து பேர் மாத்திரம்தான் இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும் நிர்வாகிகள். மீதி பன்னெண்டு பேர் மற்ற சமயத்தை சார்ந்தவர்கள் தாராளமாக இருந்து கொள்ளலாம் என்று அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை, ஆபத்துகளை ஏற்படுத்தும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அதாவது பத்து பேர் இஸ்லாமியர்கள், அந்த பத்து பேர்ல ரெண்டு பேர் பெண்கள். அந்த ரெண்டு பெண்களும் இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்துகிறது என்று திரும்பினால் அவ்வளவுதான். என்றைக்குமே மெஜாரிட்டியான ஒரு ஓட்டு தான் ஜெயிக்கும். இந்த வக்ஃபு வாரியத்தில் யாராவது வந்து எவனாவது இது வக்ஃபுடைய சொத்தல்ல என்னுடைய சொத்து என்று கோர்ட்டிலே கேஸ் வழக்காடினால், அந்த வழக்காடுகிற போது மெஜாரிட்டியான ஒரு குரல், அந்த வக்ஃபு வாரியத்தில் நிர்வாகிகள் யார் குரல் அதிகமாக ஓங்கி ஒலிக்கிறதோ அவர்களின் பக்கம் தீர்ப்பளிக்கப்படும். அப்படி என்று பார்த்தால் எட்டு பேர் தான் இஸ்லாமியர்கள். எட்டு பேருடைய அந்த கருத்தை ஏற்காமல் மீதி உண்டான பதினான்கு பேருடைய கருத்தை ஏற்று கிட்டத்தட்ட வக்ஃபினுடைய சட்டம் எந்த நோக்கத்திற்காக தரப்பட்டதோ அந்த நோக்கமே அங்கே அடிபட்டு போகும். வக்ஃபினுடைய சொத்துக்கள் நம்முடைய கையை விட்டு தப்பி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும் என்று சொல்கிறார். பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை முன்வைக்கப்பட்ட போது சில பேர்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, சரி வக்ஃபு வாரியங்களில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை கொண்டு வருவீர்கள் என்றால் உங்களுடைய கோவில்களில் இஸ்லாமியர்களை நீங்கள் நிர்வாகிகளாக நியமனம் செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். கிறிஸ்தவர்களை நியமனம் செய்ய முடியுமா என்று கேட்டார்கள். சரியான கேள்விதான். ஆனாலும் கூட சிந்தித்து பார்க்கிறோம், இந்தியாவில் எல்லா துறைகளிலேயும் அவர்கள் உள்ளுக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த துறையில் மட்டும்தான் அவர்கள் உள்ளுக்குள்ளே இல்லை. இதிலேயும் மாற்று சமயத்தவர்களை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வக்ஃபு சட்டம், அதனுடைய எல்லா சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்படும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதில் கடைசி ஒரு செய்தியாக மாவட்ட கலெக்டர் என்ன நியமனம் செய்கிறாரோ அதுதான். அதாவது இது வக்ஃபா இல்லையா என்று சர்ச்சை வருகிற போது கவுன்சில்ல என்னவோ நிறைய பேச்சுக்கள் போய் கொண்டிருந்தாலும் கடைசியா மாவட்ட கலெக்டர் வந்து அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதுதான் சட்டமாம். அல்லாஹு அக்பர். இஸ்லாமிய மன்னர்கள் இஸ்லாத்திற்காக, இஸ்லாமிய மக்களுக்காக அவர்கள் கொடுத்த கல்விக்காக வேண்டி, மருத்துவத்திற்காக, பள்ளிவாசல் மதரசாக்களுக்காக வேண்டி கொடுத்த ஒரு சொத்தை எவனோ ஒருவன் வந்து தீர்ப்பு சொல்வானாம், அந்த தீர்ப்பை நாமும் ஏற்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய துரோகமான தீர்ப்பு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்து மதிப்பினுடைய அதிகபட்சமாக இருக்கக்கூடியது மூன்று துறைகள் தான் இருக்கிறது. சொத்தினுடைய மதிப்பு உலகத்திலே இந்தியாவிலேயே சொத்தினுடைய மதிப்பு அதிகபட்சமாக இராணுவம் ஆர்மி கிட்ட இருக்கு. அதற்கு பின்னால் ரயில்வே நெட்வொர்க்கு அவர்களிடத்திலே அதிகமான சொத்துக்கள் இருக்கிறது. அதற்கு பின்னால் தான் இஸ்லாமியர்கள் வழங்கிய இந்த வக்ஃபு சொத்து இருக்கிறது. அப்ப இந்தியாவினுடைய சொத்துக்கள் என்று வருகிற போது அதிகப்படியான சொத்துக்கள் வக்ஃபினுடைய சொத்தாக இருக்கிறது என்கிற காரணத்தால் எவ்வளவு இருக்கிறது தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க இன்றைக்கு வரைக்கும் அரசினுடைய கெசட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு புள்ளி விவரம் என்னன்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வக்ஃபு சொத்துக்கள் இந்தியா முழுக்க இருக்கிறது. சரி, தமிழகத்தில் அறுபதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். பார்க்கக்கூடியவர்களுக்கு கண் உறுத்தாதா? என்ன இந்த இஸ்லாமியர்கள் இன்னும் இவ்வளோ பெரிய சொத்துக்கள் வைத்திருக்கிறானே என்று கண் உறுத்தியவர்களுக்கு தான் இன்றைக்கு இது போல தாக்கல்களை செய்திருக்கிறார்கள். நாம் துவா செய்வோம் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் ஹிதாயத்தை தருவாயாக. யாரெல்லாம் எங்களை அழிக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஹிதாயத்தை தருவாயாக. ஹிதாயத்தை தர முடியாவிட்டால் அவர்களை ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை, அரசாட்சியை, அதிகாரத்தை எங்களுக்கு வழங்க வழங்குவாயாக. இந்த உலகத்திலே அல்லாஹ்வுக்கு சொந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் மனிதர்கள் கை வைக்க முடியாது. அடுத்தவருடைய பாக்கெட்டில் கையை விட்டு ஒரு நூறு ரூபாய் எடுத்தால் எப்படி அவனுக்கு பெயர் திருடனோ, அதே போலவே நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த நூறு ரூபாய் அல்ல, பல கோடி ரூபாய் சொத்து அல்லாஹ்வுடைய பாக்கெட்டில் இருந்து அவர்கள் எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். மனிதர்களுக்கு சொந்தமானதல்ல, இறைவனினுடைய சொத்துக்கள் எல்லாம் வக்ஃபுகள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் குறிப்பாக இந்தியாவிலே வாழுகிற காலமெல்லாம் உரிமைகளோடும் எல்லா விதமான சலுகைகளோடும் இந்த முஸ்லீம்கள் பாதுகாப்போடும் வாழக்கூடிய சூழ்நிலையை எல்லா காலத்திலையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.